வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சாமி ஐநூற்றி மூணு டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்குது வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ஐம்பது ஹெச்பி வரும் இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் அவர்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் மணி நேரம் ஓடி இருக்கு செகண்ட் ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டிவல் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்கு பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஃபுல் டயருங்க ரீ டயர் ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குதுங்க வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வயரிங் வந்து புதுசாக பண்ணியிருக்கேங்க வண்டி பார்த்திங்கன்னா மிக தெளிவாக இருக்குங்க ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது இந்த வண்டிக்கு புக்கு இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது புக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குதுங்க எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் போட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கேங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது சாமி ஐநூற்றி மூணு டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்